أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலாவின் கிருபையால் நாம் ரமலான் மாதத்தில் வீற்றிருக்கின்றோம். இந்த ரமலான் மாதம் என்பது மிக சிறப்புக்குரிய மாதம். எனவே அந்த மாதத்தை நாம் பூரணமாக அதில் சொல்லப்பட்ட நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குதிப அலைக்குமு சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. குதிப அலைக்குமு சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கபிலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படை நோக்கம், நிறைய நோக்கங்கள் இருக்கிறது. அல்லாஹ் முக்கியமான நோக்கத்தை சொல்கின்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக மாறுவதற்கு என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லுகின்றான். எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுகிறான். என்னவென்று சொன்னால், உங்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்துக்கு எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வதன் மூலம் எங்களை அல்லாஹ் எங்களுக்கு இலகுபடுத்தி கூறுகிறான். உதாரணத்துக்கு நாங்கள் சொன்னால், இப்படி ஒரு 20 கிலோ பாரமான ஒரு சாமன் ஒன்று இருக்கிறது, அதை தூக்க வேண்டும். அப்போ நாங்கள் சொன்னால் உங்களுக்கு முன்னுக்கு ஒரு ஆள் என்ன செஞ்சிட்டார், அதை தூக்கினார் என்றால் இவர் என்ன செய்வார், அதை கஷ்டம் இல்லை என்று அது கஷ்டமாக கருத மாட்டார், அவரும் தூக்குவார். அதே மாதிரி நாங்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் உண்ணாமல் குடிக்காமல் பருகாமல் இருப்பது கஷ்டமான ஒரு காரியம். அது பெரிது என்று நினைக்கக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் மட்டும் இல்லை இது செய்கிறது, உங்களுக்கு முன்னால் உள்ளாக்களும் என்ன செஞ்சிருக்காங்க, இதை செஞ்சுத்தான் இருக்கிறாங்க என்று சொன்னோன்னே எங்களுக்கு என்ன செய்யும், அப்போ லேசாக அது மாறும். இப்போ நாங்கள் இன்றைய இந்த அமர்விலே நாங்கள் பார்க்க போகின்றோம், இந்த நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சில சிறப்பம்சங்கள் இருக்கிறது. உண்மையிலேயே அது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா எங்கள் மீது கொண்ட இரக்கத்தினால் அப்படிப்பட்ட சிறப்புகளை அல்லாஹ் எங்களுக்கு வைத்திருக்கின்றான். அதில் ஒன்றுதான் என்னவென்று சொன்னால், நோன்பு ஒவ்வொரு மனிதனும் நோன்பு பிடித்த ஒவ்வொரு மனிதனுடைய வாயின் மூலமாக ஒரு துர்வாடை ஒன்று ஏற்படும். காரணம் என்ன? காலையிலிருந்து மாலை வரைக்கும் அந்த வயிறு பசியிலே இருக்கிறது, குடலில் ஒன்றுமே இல்லை. எனவே அங்கிருந்து ஒன்றும் இல்லை என்று சொன்னால் ஒரு வாசம் ஏற்பட்டு அது துர்வாடையாக வெளியாகும். எனவே அதை பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, எவன் கைவசம் முஹம்மதுடைய உயிர் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, அப்படின்னா அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, லஹலூஃபு ஃபமிஸ் சாயிம், அதாவது நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடை இருக்கிறது, அது அத்யபு இன்தல்லாஹி யௌமல் கியாம மின் ரீஹில் மிஸ்க். அல்லாஹ்விடத்தில் மறும நாளையில கஸ்தூரியை விட அது சிறந்தது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த செய்தி அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எல்லோருக்கும் தெரியும் வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துர்வாடை என்ன, அது வாசம் அல்ல, துர்வாடை என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் மறும நாளில் அல்லாஹ்விடத்தில் இந்த வாசம் எப்படி கஸ்தூரியை விட சிறந்த வாசமாக இருக்கும். அப்போ அந்த வாசத்தை பாதுகாக்க வேணும் என்று சிலாக்கள் நினைச்சி பல்லு துலக்க மாட்டாங்க. ஏன்? பல் துலக்கினா அந்த வாசம் பெய்த்திரும். அப்போ எனவே பல்லு துலக்காமல் இருப்பதா என்று கேட்டால் இல்லை, பல் துலக்கத்தான். இன்னும் கொஞ்சம் பேர் என்ன செய்ய மாட்டாங்கன்னா வாசனை திரவியங்கள் பூச மாட்டாங்க. ஏன் பூச மாட்டாங்க? இது இந்த வாடை வந்து கஸ்தூரியை விட சிறந்தது, எனவே நாங்கள் அத்தர் பூசினால் இந்த வாடை பெய்த்து விடும் என்று பூச மாட்டாங்க. நீங்கள் பயப்படாமல் அத்தரை பூசுங்கோ. அதே மாதிரி பல் துலக்குங்க. அதுக்கும் இதற்கும் சம்பந்தம் கிடையாது. காரணம் என்ன? மர்ம நாளையில் அல்லாஹ்விடத்தில் தான் அது கஸ்தூரியை விட சிறந்தது என்று நபி அவர்கள் சொன்னார்களே தவிர, எங்களுக்கு மத்தியில் வளமையாக என்ன வாடையோ அதே வாடையாகத்தான் இருக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள். அதே போன்று இந்த நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சிறப்புகளை பற்றி நபி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, குல்லு அமலிபினி ஆதம லஹு யுதாஅஃபுல் ஹஸனத்து பி அஷ்ரி அம்சாலிஹா இலா சபமியத்து லஅஃபின். ஆதமுடைய செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலும் அவனுக்கு இரட்டிப்பான நன்மைகள் வழங்கப்படும். அது ரமலான் காலத்திலும் தான், ரமலான் அல்லாத காலத்திலும் தான். எப்படி 1க்கு 10 தொடக்கம் 700 வரைக்கும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு இரட்டிப்பாக்கி கொடுத்து கொண்டே இருப்பான் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவதாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இல்ல சௌம, நோன்பை தவிர, ஃபஇன்னஹு லீ, அது எனக்குரியது, வ அன அஜ்ஸி பிஹி, அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அப்போ நாங்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு மாத்திரமல்ல, எங்களோட தொழுகை, எங்களோட ஜக்காத், எங்களோட ஹஜ்ஜு, இன்னும் இருக்கக்கூடிய சுன்னத்தான வணக்கங்கள் எல்லாம் யாரு கூலி தாரது? அல்லாஹ் தான் கூலி தார. அப்போ என்ன, நோன்பு எனக்குரியது, நானே அதற்கு கூலி வழங்குகின்றேன் என்று சொன்னால் மற்ற வணக்கங்களுக்கு அல்லாஹ் கூலி தருவதில்லையா? அப்படி என்றால் அதில் ரெண்டு விளக்கங்கள் இருக்கிறது. ஒன்று, ஏனைய வணக்கங்களுக்கு 1லிருந்து 10, 10லிருந்து 700 வரைக்கும் கிடைக்கும். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நோம்பிருக்கே அதுக்கு நீங்கள் அந்த வரையறையை வைக்க வேணாம். அதுக்கு நான் எவ்வளவு தர விருப்பமோ அவ்வளோ தருவேன்.
மற்ற வணக்கங்களுக்கு 1லிருந்து 700 வரைக்கும் என்ன வரையறுக்கப்பட்டிருக்கிறது. நோன்புக்கு அந்த வரையறை கிடையாது. அதுக்கு நானே கூலி வழங்குகிறேன். ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகின்றான், யதஉ ஷஹ்வதஹு வ தஆமஹு மின் அஜ்லி. எனக்காக அவன் என்ன செய்கிறான்? அவனுடைய இச்சைகள் ஆசைகள் எல்லாத்தையும் விட்டு விட்டு பொறுமையாக இருக்கிறான். அவனுடைய சாப்பாடு குடிபானங்கள் எல்லாத்தையும் விட்டு விட்டு இருக்கிறான். அதனால் அதுக்கு நான் எவ்வளோ கூலி என்பதை தீர்மானித்து நானே கொடுப்பேன், அதுக்கு வரையறை கிடையாது என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா சொல்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான், நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள் இருக்கிறது. ஒன்று, இதா அஃப்தர, அவன் நோன்பு திறக்கின்ற பொழுது, இந்த ஃபித்ரிஹி, நோன்பு திறக்கின்ற பொழுது அவனுக்கு ஒரு சந்தோஷம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நபி அவர்கள் மனிதர்களிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள், மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வுகளை நன்கு அறிந்தவர்கள். அதனால் சொல்லுகின்றார்கள், நோன்பு திறக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு சந்தோஷம். எல்லாரையும் பாருங்க, காலையில நோன்பு பிடிச்சிட்டு எந்த தடுமாற்றமும் இல்லாம சும்மா இருப்பாங்க. நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்கக்குள்ள தடமாறுவாங்க. வாங்க சொல்லிட்டா கலண்டரை கொஞ்சம் பாருங்க, அங்க பாருங்க, இங்க பாருங்க என்று எல்லோரும் எப்ப பாங்கு செல்லும் என்று மிக ஆர்வத்தோடு இருப்பாங்க. பொறுமையாக இருக்கல அந்த டைம். பாங்கு சொல்லிவிட்டது என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் என்ற சத்தம் கேட்கக்குள்ள உடனடியாக அவர் ஈச்ச பழத்தை தண்ணியை எடுத்து திண்டு குடிக்கக்குள்ள அப்படியே உள்ளம் குளிர்ந்து போகும், ஒரு சந்தோஷம் ஒன்று வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது ஒரு சந்தோஷம். இரண்டாவது, இது இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடியது. இரண்டாவது சந்தோஷம் என்ன? மறு உலகத்தில் கிடைக்கக்கூடிய சந்தோஷம், வ இதா லகிய ரப்பஹு ஃபரிஹ பிஸௌமிஹி. மறும நாளையில அல்லாஹுவை நோன்புடன் சந்திக்கின்ற பொழுது இவருக்கு ஒரு சந்தோஷம் வரும். என்ன சந்தோஷம்? அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த நோன்புக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய அந்த கூலியை பார்த்தா அவர் எதிர்பார்த்ததை விட மிக கூடுதலான கூலி அந்த நோன்புக்கு அல்லாஹ் வழங்குவான். அப்பொழுது அவருக்கு சந்தோஷம் வரும். இப்போ எங்களுக்கு வளமையாக எங்களோட சேலரியில் வந்து 1 லட்சம் என்று வச்சுக்கொள்வோம். இப்படி இருக்கக்குள்ள திடீரென்று ஒரு மாதம், அது ரமலான் மாதம் என்று வச்சுக்கொள்வோமே, 2 லட்சம் போட்டிருக்கீங்களுக்கு என்னத்துக்கென்று தெரியா. பிறகுதான் கேள்விப்பட்டோம், ரமலானுக்காக வேண்டி 1 லட்சம் கூடுதலாக தரப்பட்டிருக்கேன்னு சொன்னால் எப்படி சந்தோஷமாக இருக்கும், அப்படித்தானே? அதை மாதிரி மறும நாளையில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நோன்புக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு கூலிகளை தருகின்ற பொழுது பெரிய சந்தோஷம் ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நோன்பாளிக்கு இரண்டு விதமான சந்தோஷங்கள். இந்த நோன்பை பிடிப்பதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய உள்ளத்தில் தூய்மையை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று எங்களுடைய உடலிலும் தூய்மையை ஏற்படுத்துகின்றான். அதே போன்று இந்த நோன்பின் மூலமாக தக்குவா, இரையச்சம் எவ்வாறு அவசியமோ அதே போன்று இந்த நோன்பின் மூலமாக ஒரு மனிதன் தன்னுடைய பலவீனத்தை உணர்ந்து கொள்கிறான். கொஞ்ச நேரம் சாப்பிடாமல் குடிக்காமல் இருந்தால் இவன் எவ்வளோ கஷ்டப்படுகிறான். எனவே தன்னுடைய ரப்பின் பக்கம் அவன் தேவையுடையவன் என்பதை இந்த நோன்பு அவனுக்கு உணர்த்துகிறது. அதே போன்று ஒரு முஸ்லிமுக்கு இந்த நோன்பு அவருடைய அருட்கொடைகளை நினைவு கூறுகிறது. அதே போன்று தன்னுடைய ஏனைய சகோதரர்கள் பசியினால் பட்டினியினால் நோன்பு அல்லாத காலங்களில் எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள் என்ற உணர்வையும் இந்த நோன்பின் மூலமாக அவர் பெற்று அல்லாஹ்வுக்கு அவர் நன்றி செலுத்தக்கூடியவராகவும் மாறலாம். அதே போன்று இந்த நோன்பு ஒரு மனிதனுடைய கற்பையும் கூட பாதுகாக்கிறது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா மஅஷர ஷபாப், வாலிபர்களே, மனிஸ்ததா மின்குமுல் பாஅ, உங்களில் யாருக்கெல்லாம் சக்தி இருக்கிறதோ அவர் ஃபல்யதஸவ்வஜ், திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். அப்படி யாருக்கு உடல் பலமும் பொருளாதார பலமும் இல்லையோ ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர் நோன்பு வைத்துக் கொள்ளட்டும். ஃபைன்னஹு லஹு விஜா, அது அவருக்கு பாதுகாப்பு என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, சென்ற ரமலானில் எங்களுடன் இருந்த எத்தனையோ சகோதரர்கள் எங்களுடன் இப்பொழுது இல்லாமல் இருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஆயுள்களை நீடித்து தந்திருக்கின்றான். எனவே நாம் அந்த காலத்தை நல்லறங்கள் செய்து அதிகமாக நன்மைகள் செய்து அந்த காலங்களை நாம் கழிக்க வேண்டும். நல்லறங்கள் செய்யாமல் எங்களுடைய காலங்களை நாம் வீணாக்கி விட்டோம் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக ரமலான் மாதத்தில் அதனை நாம் வீணாக்கி விட்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கு நபி அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழமைக்கு மாற்றமாக மிம்பரில் ஏறுகின்ற பொழுது ஆமீன் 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 என்று சொன்னார்கள். அதில் ஒன்றுதான் ரகிம் அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனுக்கு நாசம் உண்டாகட்டும். என்ன, யாரிடத்தில் என்னுடைய பெயர் கூறப்பட்டு என் மீது சலவாத்து சொல்லவில்லையோ அவருக்கு நாசம் உண்டாகட்டும். அதற்கு ஆமீன் சொன்னார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல இவர்கள் ஆமீன் சொன்னார். இரண்டாவது, யாருக்கெல்லாம் வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்து அவர்களில் இருவரையோ இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்தும் அவர் மூலமாக யார் சுவர்க்கம் செல்லவில்லையோ அவருக்கும் நாசம் உண்டாகட்டும். ரெண்டு. மூன்றாவது தான், யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் அந்த ரமலான் மாதத்தில் பாவ மன்னிப்பு கிடைக்காமல் அவர் மரணிக்கின்றாரோ அவருக்கும் நாசம் உண்டாகட்டும் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் அல்லாஹ் சென்ற வருடம் இல்லாத எத்தனையோ பேர் எங்களை விட்டும் மறைந்து மண்ணறையில் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு ஆயுளை நீடித்து தந்திருக்கின்றான். எனவே இந்த ரமலான் மாதத்தில் பாவங்கள் பிழைகள் பொறுக்கப்பட்டவர்களாக நாங்கள் மாறி ரமலானை அடைந்து கொள்ள வேண்டும், ரமலானை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எனவே எங்களிடம் வந்திருக்கக்கூடிய அந்த நண்பன் நலவுகளை பரக்கத்துக்களை அதிகமாக எங்களுக்கு கொண்டு தந்திருக்கின்றார். எனவே அவர் போகின்ற பொழுது எவ்வாறு அவர் போக வேண்டும், அந்த நண்பன் எங்களை விட்டு போகின்ற பொழுது எவ்வாறு போக வேண்டும், அவர் கொண்டு வந்த அந்த அருட்கொடைகள் பரக்கத்துக்கள் அனைத்தையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு அவர் எப்படி போகணும் தெரியுமா? அவர் எங்களுடைய பாவங்களை எடுத்துக்கொண்டு அவர் சென்று விட வேண்டும். சுப்ஹானல்லாஹ். இப்போ நாங்கள் சாலிகானவர்களாக மாறலாம். அப்போ எமது பாவங்களை அள்ளி செல்லக்கூடியவராக அவர் இருக்க வேண்டும். அதனால் தான் நாம் பார்க்கின்றோம், ரமலான் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்குரிய கருத்து என்னவென்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் என்ன கருத்து? சுட்டெரிக்கக்கூடியது. அப்ப எங்களுடைய பாவங்களை சுட்டெரித்து அவர் பாவங்களை அள்ளி சென்று விடுவார், எங்களுக்கு நல்லறங்களை விட்டு விட்டு செல்வார். எனவே இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தை மிகவும் சிறப்புக்குரியதாக கழித்து பாவங்களிலிருந்து தவிர்ந்து நன்மைகளை அதிகமாக செய்து நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை செய்யாது, மற்றவர்களை பற்றி குறை பேசாது, புறம் பேசாது, கோல் பேசாது, அதே மாதிரி பொறாமை கொள்ளாது, மிகவும் தூய்மையாக இந்த நோன்பை நோற்று எங்களுடைய பாவங்கள் போக்கப்பட்டு நல்லறங்கள் கிடைக்கப்பெற்று மறும நாளையில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் வழங்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.